முதல்ல நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறவங்கள, இந்துக்கள்னா யாரு
தயவு செய்து.
இந்துக்கள்னா யாரு? ஆ? இந்த வாயை கொடுத்து சூவ புண்ணாக்கிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சம்பவம் தான் இப்போ இங்க நடக்க போகுது. மாணவிக்கு ஆசிரியர் ஓசி சோறு வீரமணி அவர்களை விரட்டி விரட்டி பொழக்க போறாரு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே. திரு பாண்டே அவர்கள் பல பேரை கதற கதற விரட்டி அடிச்சிருக்காரு. என்ன மாதிரி இருக்கக்கூடிய பல பேருடைய ஃபேவரட், அவருடைய ஃபேவரட் இன்டர்வியூ பாத்தீங்கன்னா இந்த ஓசி சோறு வீரமணியை ஓட விட்டார் பாத்தீங்களா, இதுதான் இந்த இன்டர்வியூ தான். ஹிந்துக்கள்னா யாரு அப்படின்ற மாதிரி நம்முடைய ஓசி சோறு கேட்டிருப்பாரு. அதுக்கு நம்முடைய பாண்டே கொடுத்த பதில்களையும் அப்புறம் அதை சமாளிக்கிற மாதிரி ஓசி சோறு வீரமணி அவர்கள் பண்ண சில விஷயத்தையும் கொஞ்சம் பாருங்க.
அதை சொல்லுங்க முதல்ல.
இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள்,
இந்தியாவில் இருக்கிறவங்களாம் இந்துக்களா?
இந்தியா பெரும்பான்மையான மக்கள் இந்து இந்தியாவை பூர் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் இமயமலைக்கு தெற்கே இருக்கக்கூடியவர்கள் அனைவருமே இந்துக்கள் என்று பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார்.
பெரும்பான்மைன்னா என்ன உங்க உங்க கருத்துப்படியா? ஆ ஆமாம். ஆ யாரு?
பெரியார் குறிப்பிட்டிருக்கிறார், என்னால் அடையாளம் காட்ட முடியும்.
ஆ
பெரியார் குறிப்பிட்ட இந்துக்கள் என்றால் யார் அப்படிங்கிற இந்துக்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பெரியார் பேசியிருக்கிறார்.
ஆ
நீங்கள் அடிக்கடி குறிப்பிடும் இந்துக்கள் என்று தான் சொல்கிறீர்கள். இந்துக்கள் என்று சொல்லப்படுவார்கள் என்று சொன்னதில்லை.
ஆமாம், இந்துக்கள்னு சொல்லக்கூடியதில் முதல்ல நான் சட்டம் படித்தவன்.
எனக்கு தெரியும்,
நீங்கள் பெரியார் கொடுத்துருக்கிறாருன்னு பொத்தாம் பொதுவில் சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
என்னால் காட்ட முடியும்.
தாராளமாக காட்டுங்க.
பொதுவாகச் சொல்லப்பட வேண்டுமானால் இந்து என்பது இந்தியனைத்தான் குறிக்கும். அரபிக்காரனை ஒரு அரப் என்பது போல இந்தியனை வடமொழியில் இந்து என்று ஆதியில் அழைக்கப்பட்டதென்பதுதான் எனது அபிப்பிராயம்.
நம்ம ஓசி சோறு வீரமணி அவர்கள் என்ன கேள்வி கேட்டாரு? ஹிந்துக்கள்னா யாரு அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதற்கான பதில திரு பாண்டே அவர்கள் ஈவேரா சொன்ன விஷயத்தை கோட் பண்ணி சொல்றாரு. அதுக்கு கொஞ்சம் கூட சம்மதமே இல்லாம நம்முடைய ஓசி சோறு வீரமணி அவர்கள் நான் முதல்ல சட்டம் படிச்சவன், அது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. ஏன் சார் அவரு சொன்னதுக்கும் இங்க நீங்க பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க சட்டம் படிச்சவர்னா இது மாதிரிலாம் பேசக்கூடாதா? அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ இது மாதிரி பொய்யும் புரட்டெல்லாம் சொல்லக்கூடாது, நான் சட்டம் படிச்சவன், அப்புறம் நான் உன் மேல கேச போடுவேன் அப்படின்ற மாதிரிதான் இங்க ஓசி சோறு சொல்ல வர்றாரு. ஆக்சுவலா நம்முடைய பாண்டி அவர்கள் திரு ஓசி சோறு வீரமணி அவர்களை இன்டர்வியூ எடுக்கிறாரு இல்லையா, இந்த ஸ்பாட்ல அந்த ஆன் ஸ்பாட்ல ஓசி சோறு வீரமணி அவர்களை கதற விடல, அடுத்தடுத்து கேள்விகளை கேட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. பாவம் நம்முடைய ஓசி சோறு வீரமணி அவர்களை முழுசா அழ கூட விட்டுருக்க மாட்டாரு. ஆனா எடிட்டிங்ல அந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும் பொழுது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இவர் பதில் சொல்றாரு இல்லையா, அந்த பதில் எங்கிருந்து எடுத்த அப்படின்றதுக்கான ஆதாரத்தை போடுறாரு பாருங்க. ஈவேரா தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல இந்த இதழ்ல இந்த நாள்ல இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஆதாரங்களை அவர் எடிட்டிங்ல போட்டிருந்தார் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போதுதான் அப்படி எடிட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ண அந்த ஒரு இன்டர்வியூவை பார்க்கும்பொழுதுதான் நம்முடைய ஓசி சோறு வீரமணி அவர்களுக்கு தூக்கமே போச்சு. அவரால் பாவம் தூங்கவே முடியல. ஐயோ நம்மளை கூப்பிட்டு வச்சு இப்படி அசிங்கப்படுத்திறானே படுபாவி அப்படின்ற மாதிரி ஓசி சோறு வீரமணி அவர்கள் தூங்காம கதறிக்கிட்டே இருந்திருப்பாரு. இந்த ஓசி சோறு வீரமணி இருக்காரு இல்லையா, இவரு இந்த இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இது மாதிரிதான் யோசிச்சிருப்பாரு. நாம பாண்டவியே மடங்கிட்டோம், பாப்பானியே மடங்கிட்டோம், நாம கேட்கக்கூடிய கேள்விகளால அவங்களால பதிலே சொல்ல முடியல அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே புகழ்ந்திருப்பாரு, மனசுக்குள்ளேயே புகழ்ந்திருப்பாரு. அந்த இன்டர்வியூ டெலிகாஸ்ட் ஆனதுக்கு அப்புறமாகத்தான் மனுஷன் எப்படி நம்மள இங்க வச்சு செஞ்சிருக்கான், ஈவேரா எழுதின ஆர்டிகலை ஆதாரமா போட்டு எப்படி நம்மள கதற விட்டுருக்கான். நாம இங்க ஒரு மாய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தோம், நம்முடைய முகத்திரையை கீழ்ச்சி இப்படி தொங்க விட்டுருக்கானே அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அந்த இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறமா ஓசி சோறு வீரமணி அவர்கள் நினைச்சிருப்பாரு. பாருங்க, இது ஒரே ஒரு இன்டர்வியூ தான். ஆனா இந்த ஒரே ஒரு இன்டர்வியூல ஓசி சோறு வீரமணி அவருடைய மனநிலை எப்படி மாறி மாறி இருந்திருக்கு பாத்தீங்களா? One of the best heated argument இன்டர்வியூனா அது இதுதான். பாண்டே அவர்களுடைய மத்த இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் காமெடியா இருக்கும். எதிர்க்க இருக்கக்கூடிய கெஸ்ட் கிட்ட கிடுக்குப்பிடி கேள்விகள்லாம் கேட்பாரு. பட் இந்த இன்டர்வியூல பர்சனலா வீரமணி அவர்களை எடுத்த இந்த ஒரு இன்டர்வியூல பாண்டே சாருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ரேஜ் இருக்கும். சிக்கனாண்டா சில்வன்னு சொல்லி ஓசி சோறு வீரமணியை போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டியிருப்பாரு. அவருடைய அந்த வெஞ்சன்ஸ் எல்லாத்தையுமே மொத்தமா தீர்த்து கட்டியிருப்பாரு. ஏன்னா இந்த ஓசி சோறு வீரமணி மாதிரியான நபர்கள் என்ன ஆட்டம் ஆடி இருப்பாங்க, எவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதுக்குதான் அதுக்குதான் நம்முடைய பாண்டே அவர்கள் வச்சு செஞ்சு விட்டாரு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸ் ஆட்சியின் காலம் பொற்காலம், அந்த நேரத்துலதான் பாரதம் தன்னுடைய வளர்ச்சியவே சந்திச்சது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொம்புகள் பேசிக்கிட்டு திரியுதுங்க. ஓகே, I can understand. ஏன்னா ஒரு அன்பிட்டா இருக்கக்கூடிய நபரை இந்த பாரத தேசத்தின் பிரதமரா ஆக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து இவங்க எல்லாருமே முயற்சி பண்றாங்க. அவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வீணாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. அவங்களால அவங்க நினைச்சதை சாதிக்கவே முடியல. அந்த ஒரு காண்டுல தான் இவங்க இது மாதிரி எல்லாம் பேசிட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய காங்கிரஸ் சொம்புகள், திமுக சொம்புகள், கம்யூனிஸ்ட் சொம்புகள், இவங்க எல்லாருமே காங்கிரஸோடைய ஆட்சி காலம் பொற்காலம், பொற்கால ஆட்சி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றானுங்க இல்லையா? அப்படி அவங்க சொல்றதுக்கான ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் இருக்கா? வேலிடான பாயிண்ட் ஏதாச்சும் அவங்க காட்டுறாங்களா? ஆதாரங்கள் ஏதாச்சும் காட்டுறாங்களா? காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல இந்த டிபார்ட்மெண்ட்ல பாரதம் நல்லா முன்னேறி இருக்கு, இந்த டிபார்ட்மெண்ட்ல வருமானம் நம்ம அதிகமா பார்த்திருக்கோம், இந்தந்த டிபார்ட்மெண்டோடைய வளர்ச்சியானது பயங்கரமா இருந்திருக்கு, காங்கிரஸ் உடைய நிர்வாக திறமையால இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான டேட்டாவை, எவிடன்ஸ, ப்ரூஃப ஏதாச்சும் ஒன்னத்தையாச்சும் இந்த காங்கிரஸ் சொம்புகள் காட்டுறானுங்களா? காங்கிரஸோடைய ஆட்சி காலம் பொற்காலம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா, அது ஒரு வகையில சரிதான். காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல காங்கிரஸுடைய குடும்பத்தினரும் அப்புறம் அந்த குடும்பத்தினருக்கு சேவை செய்யக்கூடிய கொத்தடிமைகளும் அவங்க மட்டும்தான் செழுமையா செழிப்பா இருந்தானுங்க. அதே மாதிரி இந்த காங்கிரசின் ஆட்சி காலகட்டத்துலதான் ஊழல், திருட்டு, லஞ்சம் இது எல்லாமே செழுமையா இருந்திருக்கு. வளர்ச்சி அப்படின்றது காங்கிரஸ்க்கும் காங்கிரஸ்க்கு கொத்தடிமைகளா இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான், தேசத்துக்கு கிடையாது. தேசம் வளரவே இல்லை. என்னால ஆதாரத்தோட அதை ப்ரூவ் பண்ண முடியும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இந்த காங்கிரஸ் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்றத என்னால எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஏன்னா நான் அவ்வளோ டேட்டாக்களை எடுத்து வச்சிருக்கேன். நான் வச்சிருக்கக்கூடிய டேட்டாக்களை அப்படியே சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அதுக்கு நிறைய நேரம் ஆகும். அதனால இந்த வீடியோல இந்த வீடியோல நாம காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல வரி எப்படி இருந்தது, அந்த வரியானது எப்படி இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை சீரழிச்சுது அப்படின்றத மட்டும் பார்க்கலாம்.
ஒவ்வொரு வீடியோலயுமே நம்ம ஒவ்வொரு விஷயத்தை பத்தி நம்ம அடுத்தடுத்து பார்த்துட்டே வரலாம். பட் இந்த வீடியோல நாம பார்க்க போறது வரி. இந்த வரியை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் ஆளுனா ஆட்டத்தை மட்டும் தான் பார்க்க போறோம். காங்கிரஸ் காட்டுத்தனமான வரிகளை போட்டு வச்சிருந்தாங்க. அந்த வரிகளால ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு பிரஜைகளும் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல நாடு முழுக்க பதினேழுக்கும் மேற்பட்ட வரிகள் இருந்தது. வெவ்வேறு வகையான வரிகள் இருந்தது. அதே மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில பதிமூன்றுக்கும் மேற்பட்ட வரிகள் இருந்தது. அந்த காலகட்டங்கள்ல நம்ம நாட்டுல இருந்த மக்களுக்கு நாம எதுக்கு வரி கட்டுறோம், எதனால இவ்வளவு வரியை கட்டுறோம், எதுக்கு கவர்மெண்ட் இவ்வளவு வரியை வாங்குறாங்க அப்படின்றத பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களால கேள்வியும் கேட்க முடியாது. ஆனாலும் இந்த மக்கள், பிசினஸ் பண்ணக்கூடிய மக்கள் வரியை கட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்ஸ் சொல்லிட்டு இங்க நிறைய இருக்கு, நம்ம நாட்டுல நிறைய இருக்கு. அவங்க அங்க உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொண்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பெரிய ட்ரக் வண்டியில கொண்டு போவாங்க, அந்த கூட்ஸ் எல்லாம் ஏத்திக்கிட்டு போவாங்க. அவங்க ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு பார்டரை கிராஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த நேரத்துல அவங்க கிட்ட, அந்த வண்டி ஓட்டுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஏகப்பட்ட கேள்விகள் கேட்பாங்க, ஏகப்பட்ட பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க, ஏகப்பட்ட பணத்தை புடுங்குவாங்க. இஸ்லாமிய தீவிரவாதிகள் சிரியா மூலியமா ரஷ்யாக்கு போறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனை கேட்டதுக்கு அப்புறமா அந்த பக்கமா டிராவல் பண்ற எல்லாருமே விசாரணை பண்ணுவாங்க இல்லையா, தீவிரவாதிகள் மாதிரி விசாரணை பண்ணுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட விசாரணை தான் இங்க நடந்திருக்கு. ஒவ்வொரு மாநிலத்தை அந்த ட்ரக்கு கிராஸ் பண்ணும் பொழுது எவ்வளவு காசு கட்டியிருப்பாங்க தெரியுமா? அவங்களுடைய ஒட்டுமொத்த பட்ஜெட்ல இருபதுல இருந்து முப்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இங்கே செலவு பண்ணிடுறாங்க. மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியை அமையறதுக்கு முன்னாடி வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய விவசாயிகள் விதை வாங்குறதுக்கும் அவங்க விவசாய உபகரணங்கள் வாங்குறதுக்கும் பதினைந்து சதவீதத்திற்கும் மேல வரியை கட்டுவாங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஊரை சுத்தி பாக்குறதுக்காக போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றுலா மாதிரி போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த மாநிலத்துக்கு சம்மதமே இல்லாம தேவையே இல்லாம பதினைந்து சதவீதம் வரைக்கும் வரி கட்ட வேண்டியது இருந்தது. இளைஞர்கள், விவசாயிகள், புதுசா தொழில் தொடங்குபவர்கள், இவங்க கிட்ட பாரபட்சமே பார்க்காம இந்த காங்கிரஸ் அரசு சொரண்டி தின்னு இருக்கு. இந்த கூட்ஸ் எல்லாம் ஒரு மாநிலத்துல இருந்து இன்னொரு மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணுவாங்க இல்லையா, அது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையா தான் இருந்தது. அதை நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமா சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். இந்தியாவுக்குள்ள நீங்க தயாரிக்கக்கூடிய பொருட்களை ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கொண்டு போறதை விட ஒரு மாநிலத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு. காங்கிரஸ் உடைய நிர்வாகம் அவ்வளவு கேவலமா மட்டமா இருந்திருக்கு. அதனாலதான் நாட்டுக்குள்ள பிசினஸ் பண்ண முடியாம நிறைய பேரு ஃபாரின்ல பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபாரின்ல பிசினஸ் பண்றது அவ்வளவு ஈஸியா இருந்தது, எளிமையான விதிமுறைகள் இருந்தது. பட் நாட்டுக்குள்ள உங்களால தமிழ்நாட்டில இருந்து ஆந்திரால பிசினஸ் பண்ண முடியாது. இங்க இருக்கக்கூடிய பொருளை உங்களால அங்க கொண்டு போறது அவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு. இந்த விஷயத்தை குவாட் பண்றது, அதாவது இந்தியாவுக்குள்ள பிசினஸ் பண்ண முடியல, ஆனா இவங்களால ஈஸியா ஃபாரின்ல பிசினஸ் பண்ண முடியுது அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொன்னது நான் கிடையாது, பாஜக காரங்க கிடையாது, ஆர் எஸ் எஸ் காரங்க கிடையாது. இந்த விஷயத்தை குவாட் பண்ணி சொன்னது பினான்சியல் டைம்ஸ். அவங்க தான் இதை ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்போ ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. வெளிநாடுகள்ல இப்படிப்பட்ட எளிமையான நடைமுறைகள் இருக்கு, ஆனா நாட்டுக்குள்ள இந்தியாவுக்குள்ள இப்படிப்பட்ட நடைமுறைகள் இருக்கு அப்படின்றதெல்லாம் கம்பேர் பண்ணி இவங்க ஒரு பெரிய ஆர்டிகலாவே எழுதியிருக்காங்க. ஓகே, இப்போ மோடி அரசின் கீழே, மோடி தலைமையிலான பாஜக அரசின் கீழே என்ன மாதிரியான அதிரடி மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி காங்கிரசுடைய ஆட்சியின் கீழே முப்பதுக்கும் மேற்பட்ட வரிகள் இருந்திருக்கு, வெவ்வேறு வகையான வரிகள் இருந்திருக்கு. முக்கியமா அது எல்லாமே வேற வேற ரேஷியோல வேற இருந்திருக்கு. பட் இப்போ அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அந்த ஒரு சிச்சுவேஷன் டோட்டலா மாறி இருக்கு. இப்போ அஞ்சு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினெட்டு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ், நாற்பது பர்சன்டேஜ் இந்த அளவுல தான் இருக்கு. அதுல மிக மிக முக்கியமான விஷயங்களுக்கு, அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மத்திய பாஜக அரசு அந்த வரியவே தூக்கியிருக்காங்க, வரியே இல்லாம பண்ணிருக்காங்க. ஹெல்த் செக்டார்ல, விவசாயிகளுக்கு, எஜுகேஷன் செக்டார்ல இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெருசா வரியே கிடையாது. பெரும்பாலான விஷயங்கள்ல ஜீரோ பர்சன்டேஜ் டாக்ஸ் மட்டும்தான். அதே மாதிரி இப்போ சுற்றுலா போறாங்க இல்லையா, அவங்களுடைய எண்ணிக்கையானது பயங்கரமா அதிகமா இருக்கு. நினைச்சா பைக்கை ஸ்டார்ட் பண்ணி பைக்லயே பாத்தீங்கன்னா லடாக்லாம் போறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பாஜக தான். பாஜக மட்டும்தான். காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டங்கள்ல இதெல்லாம் நடந்திருக்கா? இல்ல, நடக்கவே இல்லை. ஆக்சுவலா இம்போர்ட் பண்றது காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல அதிகமா இருந்திருக்கு. பிசினஸை பொறுத்த வரைக்கும் இம்போர்ட் பண்றது அதிகமா இருந்திருக்கு. பட் இப்போ எக்ஸ்போர்ட் பண்றது அதிகமா இருக்கு. நம்ம நாட்டினுடைய பினான்சியல் ஸ்டெபிலிட்டி அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம நாட்டுல விவசாய மாநிலங்களா இருக்கக்கூடிய பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் இங்கெல்லாம் விவசாயிகள் அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அவங்களால விவசாயமே பண்ண முடியல. விவசாயிகள் கிட்டே இந்த காங்கிரஸ் சுரண்டி தின்னிருக்காங்க. பட் இப்போ மோடி தலைமையிலான பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா விதை வாங்குறதுல இருந்து, விவசாய உபகரணங்கள் வாங்குறதுல இருந்து, அந்த வண்டிகளுக்கு தேவையான உதிரி பாகங்கள் வாங்குறதுல இருந்து சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வரியை கம்மி பண்ணிருக்காங்க. நிறைய இடங்கள்ல முழுசா வரியவே தூக்கியிருக்காங்க. அதே மாதிரி தொழில்துறை மாநிலங்களா இருக்கக்கூடிய குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை வேறு மாநிலங்களுக்கு கொண்டு போறது அவ்வளவு கஷ்டம். காங்கிரஸுடைய ஆட்சி காலகட்டத்துல உங்களால அவ்வளவு ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருட்களை எடுத்துட்டு போகவே முடியாது. லாஜிஸ்டிக்ஸ் எக்ஸ்பென்சஸ் சொல்லுவாங்க, அது முப்பது சதவீதத்துக்கும் மேல இருந்திருக்கு. இந்தியாவுக்குள்ள நம்ம நாட்டுக்குள்ள கூட்ஸை மூவ் பண்றது அவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கு. நாட்டுக்குள்ள இதை பண்றதை விட நம்மளால ஈஸியா வெளிநாடுகள்ல எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், நம்மளால வெளிநாடுகள்ல பிசினஸ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சிச்சுவேஷன்ல தான் நம்முடைய தேசமே இருந்திருக்கு. பட் இப்போ அந்த ஒரு நிலைமை எப்படி மாறி இருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதே மாதிரி சுற்றுலா ஸ்தலங்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலங்களான கோவா, கேரளா, ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் இங்கெல்லாம் டிராவல் பண்றது, ஹோட்டலை புக் பண்றது, அங்க சாப்பிடுறது சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நீங்க அவ்வளவு வரிகள் கட்ட வேண்டியது இருந்தது. எல்லாருமே கொள்ள காசு பார்த்தாங்க, கொள்ளடிச்சாங்க, கொள்ளடிச்சாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். பட் இந்த காலகட்டத்துல ட்ரிப் பிளான் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, அசால்ட்டான மேட்ரு. நினைச்சா நாம பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நடுவுல யாரும் நிறுத்தவே மாட்டாங்க, எவனும் குறுக்கால நிறுத்தி கேள்விகள் கேட்கவே மாட்டானுங்க. இத மாதிரி ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தேசிய அளவுல இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் செய்த மாற்றங்களானது சாதாரணமானதே கிடையாது. ஆனா சொத்தையா இருக்கக்கூடிய rahulgandhi வகையாராக்கள் இவங்க என்ன பண்றாங்க, என்ன சொல்றாங்க, என்ன மாதிரியான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து போச்சு, இதுக்கெல்லாம் காரணம் மோடி தான், இதுக்கெல்லாம் காரணம் பாஜக தான், இதுக்கெல்லாம் காரணம் இவங்க கொண்டு வந்த ஜிஎஸ்டி தான். ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இருக்கவே கூடாது, எல்லா பொருட்களுக்கும் உச்சபட்ச வரியாக பதினெட்டு சதவீதம் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்த ராகுல் காந்தி வகையாராக்கள் இப்ப பேசிட்டு வராங்க. பட் உண்மை அப்படின்றது இப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, மக்களுக்கு அதெல்லாம் புரிஞ்சு போச்சு. அதனாலதான் தொடர்ந்து பாஜகவே தேர்வு செய்யறாங்க. I hope கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காங்கிரஸுடைய ஆட்சி காலத்துல பாரதம் எப்படி இருந்தது, பாஜகவுடைய ஆட்சி காலகட்டத்துல பாரதம் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களால இப்போ ஈஸியா புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ தயவு செய்து இந்த ஒரு வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, தயவு செய்து ஷேர் பண்ணுங்க, அது மட்டும் நான் கேட்டுக்கிறேன்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.